வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அருள்மிகு பாலைவனேஸ்வரர் திருக்கோவில், பாபநாசம். மூலவர் பாலைவனேஸ்வரர் பாலைவனநாதர், அம்மன் தவளவெண்ணக்கையாள். தலவிருட்சம் பனைமரம் மற்றும் பாலை. புராணப் பெயர் திருப்பாலைத்துறை, திருப்பாலத்துறை. ஊர் பாபநாசம், மாவட்டம் தஞ்சாவூர். மூலவர் பால்வண்ணநாதர் என்னும் திருநாமத்துடன் அழகிய லிங்க வடிவில் காட்சி தருகின்றார். அம்பாள் தவள வெண்ணக்கையாள் என்னும் திருநாமத்துடன் அழகாக காட்சி தருகின்றாள். இங்கு மூலவர் சிவன் சுயம்புலிங்கமாக அருள்பாலிக்கிறார். அம்பிகை கோவிலின் வடக்கு திசையில் தனி கோயில் கொண்டு அருள்பாலிக்கின்றார். அம்பிகையின் பெயர் தவள வெண்ணக்கையாள். அப்பர் பெருமான் தம் திருப்பாட்டில் தவள வெண்ணக்கை மங்கையோர் பங்கினர் என்று அம்பாள் பெயரை சூட்டியுள்ளார். மூலஸ்தான லிங்கம் அமைந்துள்ள கருவறையின் வலப்புறம் அம்பிகை சன்னதி அமைந்ததால் அத்தலம் திருமணத்தலமாகும். நீண்ட நாள் திருமணம் ஆகாதவர்கள் இங்கு வந்து சிவன் அம்பாளை வழிபட்டால் விரைவில் திருமணம் நிகழும். ராமபிரான் இத்தலத்தில் 108 சிவலிங்கங்களை பிரதிஷ்டை செய்து வழிபட்ட தலம். மகாவிஷ்ணு, பிரம்மன், வசிஷ்டர், தவுமியர், அர்ஜுனர் ஆகியோர் வழிபட்ட தலம். திருமணக்கோல தலங்களாக கருதி போற்றப்படும் சோழ நாட்டு தலங்களில் இந்த தலமும் ஒன்றாக கருதப்படுகிறது. இத்திருக்கோவிலில் அம்பாளின் இடத்திருக்கரத்தில் அன்னபாத்திரம் உள்ளதால் அம்பாளை வழிபடுவோருக்கு எக்காலமும் அன்னத்திற்கு குறைவிருக்காது என்று கூறப்படுகிறது. கோவிலை சுற்றிலும் அட்டதிக்கு பாலகர்கள் நீராடி வழிபட்ட 8 தீர்த்தங்களும் 8 லிங்கங்களும் இருந்தனவாய் கூறப்பெறினும் தற்போது வசிஷ்ட தீர்த்தம், இந்திர தீர்த்தம் உள்பட 3 தீர்த்தங்கள் மட்டுமே உள்ளன. காவேரியின் கிளை நதியான குடமுருட்டி இங்கே பாய்கிறது. சுமார் 11 கல்வெட்டுகள் இங்கே படி எடுக்கப்பட்டு உள்ளன என்கிறார்கள். அத்தனையும் சோழர் காலத்தை சேர்ந்தவை. இரண்டாம் ராஜராஜன், முதலாம் குலோத்துங்கன், விக்கிரம சோழன், மூன்றாம் ராஜராஜ சோழன், மூன்றாம் குலோத்துங்க ஆகியோரின் காலத்தை சேர்ந்தவை. இந்த கல்வெட்டுகள் ஒரு புறம் நம்மை வசீகரித்தாலும் அதையும் கடந்து இன்னொரு விஷயம் நம்மை ஈர்க்கிறது.
அது அங்கே இருக்கும் நெற்களஞ்சியம். அது அங்கே அருள்பாலிக்கும் பாலைவனநாதர் திருக்கோவிலில் உள்ளது. இதன் பிரம்மாண்டமான தோற்றம் ஒரு புறம், அதில் நெல்லை சேகரிக்க அமைக்கப்பட்டுள்ள வாசல்கள் இன்னொரு புறம். அத்தனை உயரத்துக்கு வாசல்கள் அமைக்கப்பட்டுள்ளன என்றால் அதில் எந்த அளவுக்கு நெல் சேமிக்கப்பட்டிருக்கும் என்பதை யூகிக்க முடிகிறது. பழைய நெல்லை பயன்பாட்டுக்கு எடுத்துக்கொள்ள கீழே தனி திறப்புகளும், புது நெல்லை மேலே கொட்ட தனித்தனி திறப்புகளும் உள்ளன. அன்றைய மனிதர்களின் சிந்தனையும் திட்டமிடுதலும் நமக்கு எந்த விதத்திலும் சளைத்தவை அல்ல. மாற்றிச் சொன்னால் சிறு பொருளையும் வீணடித்து விடக் கூடாது என்கிற பொறுப்புணர்வு அவர்களுக்கு இருந்துள்ளது. பிரம்மாண்டமான இந்த களஞ்சியத்தில் 12,000 கலம் நெல் சேமிக்கப்பட்டதாக குறிப்புகள் தெரிவிக்கின்றன. வேதங்களின் நடுவனதாகிய யஜுர்வேதத்தின் நடுவில் பஞ்சாட்சரம் விளங்குவது போல திருமுறைகளில் தேவாரத்துள் நடுவனதாகிய அப்பர் தேவாரத்துள் குறுந்தொகையில் நடுபதியாகிய 51வது பதிகம் இத்தலத்துப் பதிகமாகும். இப்பதிகத்தின் நடுப்பாலாக உள்ள விண்ணினார் பணிந்து எனத் தொடங்கும் பாடலின் நடுவில் சூட்சும பஞ்சாட்சரம் விளங்குகிறது. இச்சிறப்புடைய உரிய தலம் இதுவாகும். கோவில் கிழக்குப் பகுதி கருங்கல்லிலும் மேற்குப் பகுதி செங்கற் கட்டமைப்பிலும் காணப்படுகிறது. பிரகாரத்தில் விநாயகர், சோமஸ்கந்தர், சுப்பிரமணியர், வசிஷ்டர், மகாலட்சுமி, பார்த்திபன், மலையத்துவசன் ஆகியோர் வழிபட்ட சிவலிங்கங்கள் உள்ளன. இக்கோயில் மூன்று நிலை ராஜகோபுரத்துடன் கிழக்கு நோக்கி உள்ளது. ராஜகோபுரத்தின் எதிரில் பலிபீடம், ரிஷபம் உள்ளன. கோஷ்டத்தில் நர்த்தன விநாயகர், தட்சிணாமூர்த்தி, ஊர்த்துவதாண்டவர், பிச்சாடனர், அர்த்தநாரீஸ்வரர், பிரம்மா மற்றும் துர்க்கை, உள்பிரகாரத்தில் சண்டிகேஸ்வரர் உள்ளார். பிரகாரத்தில் விநாயகர், வள்ளி தேவசேனா, முருகன், சோமஸ்கந்தர், நடராஜர், 63 நாயன்மார்கள், காலபைரவர்கள், சனீஸ்வரர், மகாலட்சுமி, சூரியன், சந்திரன், நவக்கிரகங்கள், நால்வர் சிவலிங்கங்கள் என வசிஷ்டர், ராமர், பாண்டிய மன்னன் மலையத்துவஜன், அர்ஜுனன் ஆகியோர் வழிபட்டனர்.
மகாவிஷ்ணு, பிரம்மா, ராமர், சீதை, தேவர்கள், வசிஷ்டர் முனிவர், தௌமிய முனிவர், பாண்டவர்கள், அஷ்டதிக்பாலகர்கள் ஆகியோர் இக்கோவிலில் சிவனை வழிபட்டனர். அர்ஜுனன் இக்கோவிலில் உள்ள சிவபெருமானை வழிபட்ட பிறகு வில் அம்பு வித்தையை கற்று பாதாளலோகத்தில் இருந்து உலுப்பியை மணந்தார். புராணத்தின்படி பறைக்காட்டில் வாழ்ந்த ரிஷிகளும் முனிவர்களும் தங்களை கடவுளை விட உயர்ந்தவர்கள் என்று நினைத்தார்கள். யாகங்கள் மூலம் எதையும் செய்ய முடியும் என்று நம்பினார்கள். சிவன் ரிஷிகளுக்கும் முனிவர்களுக்கும் ஒரு பாடம் கற்பிக்க விரும்புகிறார். சிவன் மகாவிஷ்ணுவை மோகினி வடிவத்தை எடுத்து ரிஷிகளின் கவனத்தை திரும்பச் சொன்னார். அதே நேரத்தில் சிவபெருமான் பிச்சாடனர் வடிவத்தை எடுத்து முனிவர்களின் வீடுகளுக்கு சென்றார். முனிவர்களின் மனைவிகள் பிச்சாடர் மீது காதல் கொண்டு அவரை பின்தொடர்ந்தனர். இந்த சம்பவம் ரிஷிகள் மற்றும் முனிவர்களின் மனைவிகள் மிகவும் பக்தி உள்ளவர்கள் என்ற முனிவர்களின் கூற்றை உடைத்தது. நிலைமை மோசமடைவதற்குள் முனிவர்கள் யாகத்தை தொடங்கினர். யாகத்திலிருந்து வெளிவந்த ஆயுதங்கள் மான், புலி, பாம்பு போன்றவை பிச்சாடனாரை அழிக்க பயன்படுத்தின. பிச்சாடனார் எல்லாவற்றையும் ஒரு ஆபரணமாகவும் உடையாகவும் பயன்படுத்தினார். இறுதியாக பிச்சாடனர் என்பது சிவபெருமானைத் தவிர வேறு யாருமல்ல என்பதை உணர்ந்து அவரிடம் சரணடைந்தார். சிவபெருமான் அவர்கள் முன் தோன்றி அவர்களை மன்னித்தார். இந்த கதை இந்த கோவிலில் நடந்ததாக நம்பப்படுகிறது. வழக்கமான பூஜைகள் மட்டுமின்றி ஆவணி மாதத்தில் விநாயகர் சதுர்த்தியிலும், புரட்டாசியில் நவராத்திரியிலும், ஐப்பசியில் சஷ்டியிலும், அன்னாபிஷேகத்திலும் சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு வருகின்றன. மாசி மாதத்தில் மகா சிவராத்திரி மற்றும் மாதாந்திர பிரதோஷங்களும் நடைபெற்று வருகின்றன. முற்காலத்தில் பாலை செடிகள் அடர்ந்து காணப்பட்டதால் பாலைவனம் என அழைக்கப்பட்டது. கல்வி வேள்விகளில் சிறந்து விளங்கிய தாருகாவனத்து முனிவர்கள் இறைவனையே வெறுத்து அவரை அழிப்பதற்காக துஷ்ட வேள்வி நடத்தி யாகத்தில் இருந்து கொடிய புலியை வரவழைத்து இறைவன் மீது ஏவினர்.
இறைவன் அந்த புலியை கொன்று அதன் தோலை ஆடையாக உடுத்தி கொண்டதாக தல வரலாறு தெரிவிக்கின்றது. சிவபெருமானது பற்றற்ற நிலையை கலைத்து பார்வதியை மணம் புரிந்து கொள்ளும்படி செய்ய மன்மதன் பூ அம்புகளை எய்தபோது தழல் விழியால் நோக்கி அவனை சாம்பலாக்கினார். பின்னர் தேவர்கள் வேண்டுகோளுக்கு இறங்கி அவனை உருவில்லாதவனாக்கி பார்வதியை மணம் புரிந்து கொண்டார். காமன் எரித்த சாம்பல் முட்டாயிருந்ததை அங்கு சென்ற பிள்ளையார் கண்டு அதில் இருந்து ஒரு உரு அமைத்து உயிர் உண்டாக்கினார். அவனே பண்டாசுரனாகி தேவர்களை எதிர்த்து துன்புறுத்தினான். அவர்கள் மேருமலைக்கு சென்று சிவபெருமானிடம் முறையிட்டனர். அவர் பார்வதியிடம் தெரிவிக்குமாறு கூறினார். அதன்படி அவர்கள் தேவியிடம் தெரிவித்தனர். அம்மையார் கூறியபடி தேவர்கள் இந்த இடத்திற்கு வந்து ஒரு பெரு வேள்வி செய்தனர். அப்பொழுது அம்மையார் திரிபுரை என்ற உருவத்துடன் நான்கு கைகளிலும் கரும்பு வில், பூவாளி, அங்குசம், மலர்மாலை தாங்கி காட்சி கொடுத்து கரும்பு வில்லை வளைத்து மலர் அம்பினால் எய்து பண்டாசுரனை கொன்றாள். அந்த வேள்வி குண்டத்தின் வெப்பம் எவராலும் தாங்க முடியாதிருந்ததால் அம்மையாரின் ஆணைப்படி சிவபெருமானை வேண்ட அவர் வீரபத்ர உருவத்துடன் தமது கையில் இருந்த கங்கையை அக்குண்டத்தில் விட அது குளிர்ந்து ஒரு திருக்குளமாயிற்று. இங்கு பல முனிவர்கள் வசித்ததால் இதற்கு பிரம்மவனம் என்று பெயர் உண்டாயிற்று. கும்பகோணத்தில் இருந்து தஞ்சாவூர் செல்லும் சாலையில் உள்ளது. இக்கோவில் பாபநாசத்தில் இருந்து 1 கிலோமீட்டர், சக்கரப்பள்ளியில் இருந்து 10 கிலோமீட்டர், கும்பகோணத்தில் இருந்து 14 கிலோமீட்டர், தஞ்சாவூரில் இருந்து 27 கிலோமீட்டர், சென்னையில் இருந்து 313 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அருகிலுள்ள ரயில் நிலையம் பாபநாசம் 1 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. சந்திப்பு கும்பகோணம். சோழ நாட்டின் காவேரி ஆற்றின் தென்கரையில் இது 136வது தேவாரத்தலம் சிவஸ்தலம் ஆகும்.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.